Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். ஒரு கஸ்டமர் வந்து கடையில் சேல்ஸ்க்காக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க இந்த வளையல் எல்லாமே. இப்போ எல்லாம் ஆடி மாதம் அப்படின்னால வந்து இந்த க்ரீன் வளையல், ரெட் வளையல், ப்ளூ வளையல், அப்புறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வளையல், எல்லோ வளையல், இது எல்லாமே அதிகம் வந்து மூவிங் ஆகக்கூடிய கலரு. அதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்லையும் மெரூன் கலர்லேயும் ரெட் கலர்லையும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு இதுலேயே வந்து உங்களுக்கு ஆரஞ்சு கலரும் க்ரீன் கலரும் அவைலபிள் இருக்குது. ரெட்டு, க்ரீன், ஆரஞ்சு இந்த வளையல் தான் உங்களுக்கு கோயிலுக்கு அதிகம் மூவிங் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே ஒவ்வொரு கலர்லையும் வந்து எல்லா சைஸுமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா two point eight six, two point four, two point eight, அப்புறம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ பாருங்கள். ஒரு கலருக்கு வந்து நாலு சைஸ் வரும், நாலு சைஸுமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது ப்ளூ கலரில் ப்ளைன் வளையல் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூனில் பாருங்கள். மெரூன்லையுமே two point eight, two point four, two point six, two point two நாலு சைஸு. அதே மாதிரி ரெட்லையுமே two point eight, two point six, two point two, two point four இதுவுமே ரெட்டு. அதே மாதிரி அப்புறம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி வளையல் பாருங்கள். கொத்து வளையல் மாதிரி இருக்க புள்ளி வளையல்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம். இது வந்து இப்போ வந்து ரொம்ப ரேராக தான் கலெக்ஷன்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். இது பீஸ் வந்து ரொம்ப வந்து கம்மியாக தான் இருக்குது, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. புள்ளி வளையலில் பார்த்தீங்கன்னா இந்த ரோல் பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு சாதா புள்ளி வளையல் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோல் புள்ளி வளையலும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்து வளையல் பாருங்கள். கொத்து வளையலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரோல் அஞ்சு சைஸ் கட்டணும். கொத்து வளையல் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் வருது, குழந்தை சைஸ் வருது, அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா two point two, two point two, two point four, two point six, two point eight, ஒரு அஞ்சு சைஸ் அவைலபிள் இருக்குது. கொத்து வளையல் பாருங்கள். கொத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு சைஸ் இருக்குது பாருங்கள். அஞ்சு ரோல் கேட்டிருந்தாங்க, அஞ்சு ரோல் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் இந்த ரோல் வளையல் பாருங்கள். ரோல் வளையல் இது இல்லாமல் வந்து நீங்கள் இருக்கிற எல்லாமே வந்து அப்படியே எல்லா சைஸ்லையுமே அப்படியே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நாலு நாலு செட் செட் அப்படியே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கொத்து வளையல் மட்டும் அஞ்சு சைஸ் வரும், மற்ற எல்லா வளையலுமே வந்து நாலு சைஸ் வரும் பாருங்கள். எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம் நம்ம. இது பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வளையல் ஒரு ரோலோ ரெண்டு ரோலோ தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லை இந்த மாதிரி பிளைன் வளையல் வந்து உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங் கூட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிற கலர் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரெண்டு டஜன் போதும், மூணு டஜன் போதும்னா கூட உங்களுக்கு பிளைன் வளையல் இந்த மாதிரி எடுத்துக்கலாம் உங்களுக்கு. அப்புறம் இது இல்லாமல் வந்து பாருங்கள், கல்யாண வளையல் பாருங்கள். ஒரிஜினல் கல்யாண வளையல், கல்யாண வளையல் ரெண்டு டஜன் பாக்ஸ் இருக்கக்கூடிய வளையல் இது. அதில் பார்த்தீங்கன்னா சைஸ்க்கு எல்லா சைஸ்லையும் கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு பாக்ஸ் பாருங்கள், எல்லா சைஸ்லேயும் ஒவ்வொரு பாக்ஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரிஜினல் பாருங்கள். ஒரிஜினலில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஒரிஜினல்னு கட்டிங் எப்படி இருக்கும், சாதாவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதில் வந்து எல்லா சைஸ்லேயும் ஒன்று டூ பாயிண்ட் ஜீரோலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் அஞ்சு சைஸ் கேட்டிருந்தாங்க, அஞ்சு சைஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் அது இல்லாமல் வந்து ரெயின் ட்ராப் பாருங்கள். ரெயின் ட்ராப்பில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சொல்கிறாங்க, நீங்கள் ஒன் தேர்ட்டி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஹண்ட்ரட் ருபீஸ் வளையல் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி சிக்ஸ் டஜன் பாக்ஸ் வரது எல்லாமே உங்களுக்கு சாதா வளையல். உங்களுக்கு ஒரிஜினல் வளையல் கூட காட்டுறோம் சாம்பிளுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு கலர் கேட்டிருந்தாங்க பாருங்க. அவங்கள்ட்ட ஏற்கனவே மற்ற கலர்ஸ்லாம் இருக்குது, இந்த எல்லா கலர் மட்டும் கேட்டிருந்தாங்க. Violet colour, Ramar green colour பாருங்கள், ராமர் ப்ளூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா வைலட்டு. இது எல்லாமே வந்து சிக்ஸ் டஜன் பாக்ஸ் பேக்கிங்கில் வரது எல்லாமே வந்து காப்பி வளையல் உங்களுக்கு. இதுதான் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து நிறைய கஸ்டமர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தானேன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு சில பக்கம் வந்து இதே வந்து ஒரு விலை கூட சொல்லி கூட விற்கிறாங்க. ஆனால் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் தான். இந்த காப்பியில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் தான். சில கஸ்டமர் வந்து ஒரிஜினலே வந்து ரேட் கம்மின்னு நினச்சிக்கிறாங்க. இந்த வளையல் தான் உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு வரும்.
இது பாருங்கள், இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங் வரதான் உங்களுக்கு ஒரிஜினல் ரெயின் ட்ராப் வளையல். இது வந்து அட்டை பாக்ஸ்லேயே வரும், பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயே வரும். ஒரு கம்பெனிக்கு இருந்தாப்புல போடுறாங்க. இது பாருங்கள், இதுதான் original rain single dozen box வரது தான் ஒரிஜினல் ரெயின் ட்ராப். இது உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் வர்றது உங்களுக்கு ஒரிஜினல் வளையல். இது பார்த்தீங்கன்னா காப்பி வளையல் பாருங்கள். இது ஒரிஜினல், இது காப்பி. இதுதான் காப்பி. உங்களுக்கு ஒரிஜினல் வந்து நல்லாவே சைனிங் இருக்கும். சாதா வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு சைனிங் வராது. உங்களுக்கு உங்களுக்கு இதுதான் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த வளையல் வந்து ஒரிஜினல் வந்து ரேட் கூட வரும் உங்களுக்கு. சில பேர் வந்து எதுன்னு தெரியாமல் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க, எது ஒரிஜினல் எது காப்பின்னு தெரியாமல் ஒரிஜினல் வந்து காப்பி நினச்சிட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தானே சொல்கிறாங்க. நீங்கள் வளையல் வந்து எந்த வளையல் அப்படின்னு இதுக்கு ஒரிஜினலாக காப்பின்னு சொல்லி பார்த்துட்டு வாங்குங்க. உங்களுக்கு அதே மாதிரி வளகாப்புக்கு இல்லை ஆடி மாதமுக்கு மஞ்சள் குங்குமம் தாலிக்கு அந்த மாதிரி தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பவுச் பேக்கிங்கு, டப்பாவில் இருக்கிறது, அப்புறம் தனித்தனியாக இருக்கிறது, அப்புறம் தாலிக்கயிறு தனியாக இருக்க மாதிரியானது, வெத்தலையில் இருக்கிற மாதிரியான தாலிக்கயிறு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி வளையலும் வந்து கொத்து வளையல், ப்ளைன் வளையல், கண்ணாடியிலே வந்து புள்ளி வளையல், ஜிகினா வளையல் எல்லா மாடலுமே கண்ணாடி வளையல் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ரோலாக வாங்குங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு எத்தனை டஜன் வேணுமோ மிக்சிங்கில் கூட வாங்கிக்கலாம். ப்ளைன் வளையல் தேவைப்பட்டால் கூட இந்த மாதிரி ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.